Gaza முழுவதையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவோம் என்று இஸ்ரேல் பிரதமர் Benjamin nethanyaku தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் போரை தீவிரப்படுத்தி வருகின்ற நிலையில் இதுவரை இஸ்ரேலின் தாக்குதலில் அறுபதாயிரம் பேர் கொல்லப்பட்டுள்ளனர். கடந்த மூன்று நாட்களில் gaza வில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இஸ்ரேலின் தாக்குதலில் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் நேற்று திடீரென்று பாலஸ்தீனத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு கொண்டு செல்லும் ட்ரக்குகளை இஸ்ரேல் அனுமதித்தது. இருப்பினும் hamas ஐ முற்றிலும் ஒழிக்க முடியாமல் திண்டாடும் இஸ்ரேல் gaza பகுதி முழுவதையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர உள்ளதாக பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், hamas உடன் சண்டை தீவிரமாக இருக்கின்றது. நாங்கள் முன்னேறி வருகின்றோம். விரைவில் gaza முழுவதையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவோம். இதில் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். எங்கள் வெற்றியை தடுக்க முடியாத வகையில் நாங்கள் செயற்படுவோம் என்று தெரிவித்துள்ளார். இது குறித்த காணொளி வெளியாகி பல்வேறு தரப்பிலிருந்து கண்டனங்கள் எழுந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இதேவேளை புதிய gaza போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் மேலும் பல பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு hamas முன்மொழிந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் ராணுவம் gaza பகுதியில் பாரிய தாக்குதல் ஒன்றை ஆரம்பித்த சில மணி நேரங்களுக்கு பின்னர் புதிய பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அறுபது நாட்கள் போர் நிறுத்தம் மற்றும் இஸ்ரேல் பாலஸ்தீன கைதிகளை விடுவிப்பதற்கு ஈடாக ஒன்பது பணைய கைதிகளை விடுவிக்க hamas ஒப்புக்கொண்டதாக பாலஸ்தீன அதிகாரி ஒருவர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். புதிய முன்மொழியப்பட்ட ஒப்பந்தத்தின்படி நாளொன்றில் உதவிப் பொருட்கள் அடங்கிய நானூறு பாரவூர்திகள் gaza வுக்குள் நுழையவும் gaza விலிருந்து நோயாளர்களை வெளியேற்றவும் அனுமதிக்கும் என்று அந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய இஸ்ரேல் மீதமுள்ள அனைத்து பணைய கைதிகள் பற்றிய விரிவான தகவல்களை கோரியுள்ளது. முன்மொழியப்பட்ட ஒப்பந்தம் குறித்து இஸ்ரேல் இன்னும் பகிரங்கமாக பதிலளிக்கவில்லை என்றும் பேச்சுவார்த்தைக்கு முன்னதாக gaza விலிருந்து துருப்புக்களை மீளப்பெறவோ அல்லது போரை முடிவுக்கு கொண்டு வரவோ உறுதியளிக்காது என்றும் கூறியிருக்கின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.